மழை தொடர்பான முக்கிய செய்தி. அரபிக்கடல் பகுதியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் அரபிக்கடல் பகுதியில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாக வாய்ப்பிருப்பதாகவும், இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இருபதாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஓரிரு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இன்றைய பொறுத்தவரையிலும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், திருச்சி, அதே போல பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், நாளை கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் தர்மபுரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், நாளை மறுநாள் கோயம்புத்தூர், தர்மபுரி, நாமக்கல், ஈரோடு, சேலம், கள்ளக்குறிச்சி மற்றும் திருச்சி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதனைத் தொடர்ச்சியாக இருபத்தி ஓராம் தேதியும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கும் ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் மேகமூட்டத்துடன் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நேற்று இரவிலிருந்தே சென்னையை பொறுத்தவரையிலும் வான மேகமூட்டத்துடனும் அதே போல லேசான மழை என்பது பெய்து வருகிறது. இன்றும் நாளையும் சென்னையில் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் பெரிய அளவிற்கான மாற்றங்கள் எதுவும் இருக்காது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அதிகபட்சமான வெப்பநிலை இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரையிலும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், நாளையிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரையிலும் இரண்டிலிருந்து நான்கு டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.